ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்று கொண்டு வந்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு டைல்ஸ் வந்து ரொம்ப அழுக்கடைஞ்சு போயிருக்கா, உங்களுடைய வாஷ் பேஷன் அழுக்கடைஞ்சு போயிருக்கா, உங்கள் வீட்டு கிச்சனில் வந்து டைல்ஸும் உங்கள் வீட்டு கிச்சன் பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கா, க கவலையே வேண்டாம். இந்த ஒரு லிக்விட் மட்டும் நீங்கள் வந்து செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா உங் உங்கள் வீட்டு டைல்ஸு பளபளன்னு மின்னும். நீங்கள் வந்து எவ்வளோ தான் தேய்ச்சி அழுக்கு போலையா கவலையை விடுங்க. இந்த ஒரு லிக்விட் மட்டும் நீங்கள் வந்து தயாரித்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நான் வந்து சால்ட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா வந்து எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு நல்லாவே தெரியும். ஏன்னா வந்து ஒரு வாசனையை வந்து அதை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கிற தன்மை வந்து அந்த பேக்கிங் சோடாக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் வந்து டீ தூள் வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். டீ தூள் வந்து நல்லா வந்து ஒரு ஸ்க்ரப்பராக வந்து அழுக்கை எடுக்கிறதுக்கு ரொம்ப பயன்படும். ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் ஒன்று வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, திரட்டியை எரித்து அந்த சாம்பல் தான் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட வந்து நார்மலாக சாம்பல் என்ன சாம்பல் வச்சுருந்தாலும் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து சாம்பல் போட்டால் நம்மளோட டைல்ஸ் வந்து ரொம்ப கருப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கருப்பாலாம் இருக்காது. ஏன்னா வந்து நம்ம நிறைய வந்து இன்க்ரீடியண்ட்டு சேர்க்குறதுனால அந்த கருப்பெல்லாம் படியாது, நம்மளோட அழுக்கை மட்டும் தான் எடுக்கும். சாம்பல் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முட்டையோட தோல் எடுத்து வச்சுருக்கேன். முட்டையோட தோல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நம்மளுக்கு வந்து அழுக்கு எடுக்கிற தன்மை இருக்குது. உங்கள்கிட்ட வந்து வேஸ்ட்டாக தூர தூக்கி போடாமல் இனிமேல் வந்து முட்டையோட தோல் எல்லாத்தையுமே வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பத்து முட்டையோட தோல் வந்து நான் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தோலை வந்து அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் செடிகளுக்கும் பயன்படுத்த. அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சை பழம் ஒரு நாலு பழம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி உங்கள்கிட்ட காஞ்சி போன பழமாக இருந்தாலும் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கீழே போட வேண்டாம். பாருங்கள், ஒரு நாலு பழம் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நல்லா வந்து பைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். இதே மாதிரி வந்து கொர கொரன்ட்டு இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்துடும். இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கிளீனிங் ஏஜென்ட்டுக்கு தான் ரொம்ப ரொம்ப பயன்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட நல்லா வாசனையாக வந்து நம்மளோட சிங்கை வைக்கிறதுக்கு பயன்படும். பாருங்கள், நல்லா வந்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த பதத்தில் வந்து இருக்கணும். இப்போ வந்து எல்லாத்தையும் ஒரே இடத்துல வந்து சேர்க்குற மாதிரி ஒரே கப்பில் வந்து ஊற்றிக்கிடுறேன். ஏன்னா ஒரு பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம எலுமிச்சம்பழம் பேக்கிங் சோடாலாம் சேர்க்கும்போது நல்லா பொங்கிக்கிட்டு வரும். அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஒயிட் வினிகர் வந்து யூஸ் பண்ணுறேன். ஒயிட் வினிகர் சேர்க்கும்போதும் நல்லா வந்து நுரைச்சிக்கிட்டு வரும். இப்போ பாருங்கள், நான் வந்து என்னுடைய வந்து வாஷ் பேஷனையும் அந்த வாஷ் பேஷன் உள்ள டைல்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த லிக்யூடை போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. உப்பு கரையான உள்ள இடத்துலையும் நீங்கள் வந்து தேய்ச்சாலும் நல்ல ரிசல்ட்டு தரும். அப்புறம் வந்து உங்களோட டைல்ஸில் உங்களோட டைல்ஸ் வந்து நல்லா அழுக்கடைஞ்சு போய் இருக்குது, இல்லைன்னா வந்து பிசு பிசுப்பாக கிச்சனில் உள்ள டைல்ஸ் எல்லாம் பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த லிக்விடை வந்து யூஸ் பண்ணலாம். இதுக்காக போய் நீங்கள் கடையில் போய் நிறைய பணம் கொடுத்து காசு கொடுத்து எந்த ஒரு லிக்விடு வாங்க வேண்டாம். இதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வீக்லி வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் அழகாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாலும் நல்லா நீட்டாயிரும். இதை வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு, இந்த பைப்பெலாம் பாருங்கள் துரு பிடிச்சி போயிருக்கு. இந்த இடத்துலையும் நான் நல்லா தேய்ச்சி விட்றேன். ஏன்னா வந்து நல்லா வந்து க்ளீன் ஆயிரும், அந்த துருவெல்லாம் எடுத்துரும் பாருங்கள். இப்போ வந்து நல்லா ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு எல்லா இடத்துலையும் அந்த டைல்ஸு, அப்புறம் வந்து சிங்க்கு, அப்புறம் வந்து பைப்பு, நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே க்ளீனிங்க்கு எது எது பண்ணணுமோ அது எல்லாத்துக்குமே வந்து இந்த சொல்யூஷனை வச்சு இந்த லிக்விடை வச்சு நீங்கள் வந்து பண்ணலாம். ஒரு ஊற வைக்கிறதா இருக்குது. அழு நிறைய அழுக்கு இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரமாக ஊற வைங்க. இல்லை அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து போதும். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த வால்லையும் வந்து நல்லா தேய்ச்சி விட்ருக்கேன். கீழெல்லாம் நல்லா தேய்ங்க. ஏன்னா வந்து கீழே தான் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும், உப்பெல்லாம் க கரை படிஞ்சு போயிருக்கும். இது வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நம்ம போட்டிருக்கிற எல்லா பொருளுமே வந்து க்ளீனிங்க்கு நல்லா அழுக்கு எடுக்கிறக்கூடிய தன்மை தான். இவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நான் இதில் சாம்பல் போட்டேன். சாம்பல் நிறம் எதுலையாவது தேக்கு தெரியுதான்னு பாருங்கள், எதுவுமே தெரியாது. பாருங்கள், இப்போ வந்து என் டைல்ஸ் வந்து நான் கழுவுறேன். என் டைல்ஸ் கழுவும் போதே தெரியும் நல்லா அழுக்கு எடுக்கும். கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு கரை இருந்தது அப்படின்னா நல்லா வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சிங்கனாவே அந்த அழுக்கு எல்லாமே போயிடும். பாருங்கள், நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள் வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ணுறோம். இப்போ வந்து சிங்க்கை வந்து க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சிங்க் வந்து எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். அழகாக ரொம்ப அருமையாக வந்து இந்த லிக்விட் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய அந்த பைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துரு பிடிச்சி போயிருந்தது, அதையும் காமிக்கிறேன். அந்த துருவையும் அழகாக எடுத்துரும். டைல்ஸும் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் வந்து இந்த சொல்யூஷன் இதேமாதிரி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டு பாத்ரூம், உங்கள் வீட்டு டைல்ஸ், உங்கள் வீட்டு கிச்சன் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப வந்து நம்ம கெமிக்கல் பேஸ்டு இல்லாதனால நம்ம கைக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, எதுவுமே பண்ணாது. கண்டிப்பாக வந்து செஞ்சு யூஸ் பண்ணி நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோவோட உங்களை வந்து அடுத்ததில் சந்திக்கிறேன். Thank you.